சந்தையில் வாங்கி வரும் காய்கறிகள் எத்தனை கைகளை கடந்து வருமோ தெரியாது. வெளியில் வாங்கி வரும் காய்கறிகளை மொட்டை மாடியிலோ அல்லது வெயில் சுள்ளென்று படும் பகுதியிலோ பதினைந்து நிமிடங்கள் வெயில் படும்படி போட்டுவிட்டு பிறகு எடுத்து பயன்படுத்தவும். பயன்படுத்தும் முன் காய்கறிகளை மஞ்சள் தண்ணீரில் கழுவி சமைப்பது நலம். வெளியில் இருந்து எடுத்து வரும் எந்த பொருளையுமே கால் மணி நேரம் வெயிலில் வைத்து எடுத்து பயன்படுத்துங்கள். அத்தியாவசிய தேவைக்காக வெளியில் போய் வருபவர்கள் வெயிலிலே கை கால்களை சோப்பு நீர் கொண்டு கழுவிவிட்டு வீட்டுக்குள் எந்த பொருளையும் தொடாமல் அணிந்த உடைகளை சோப்பு நீரில் ஊற வைத்து குளித்த பின்னர் புது துணி மாற்றிக்கொள்ளவும். தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்ப்பதோடு தேவையின் எதையும் தொட வேண்டாம். ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்திய உடனேயே கைகளை சானிடைசர்களை கொண்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். ஏசி அறைக்குள் இருக்கும் ஏடிஎம் இயந்திரத்தின் பட்டன்களை கொரோனா பாதிப்புள்ள எவராவது விரல்களால் தொட்டிருந்தால் அங்கு அந்த வைரஸ் தொற்றி இருக்கும். அது விரல்கள் மூலம் பிறருக்கும் பரவ வாய்ப்பு இருக்கின்றது. மிக கவனம் தேவை. ஏடிஎம் மிஷினை பயன்படுத்திய உடனே சானிடைசர் கொண்டு கையை சுத்தம் செய்து கொள்ளுங்க. நமது பாதுகாப்பே நம் சமூகத்தின் பாதுகாப்பு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.